1962இல் இறைநேசர் அப்துல் மஜீத் ஆலிம் அரூஸ் மௌலானா அன்னவர்களால் அகில இலங்கை அரூசியத்துல் காதிரியா தரிகா சங்கத்தினூடாக தயாரித்து மேடையேற்றப்பட்ட அண்ணனை திருத்திய தம்பி என்னும் நாடகம்தான் கிந்தோட்டையிலே மேடையேற்றப்பட்ட கிந்தோட்டை முஸ்லிம்களின் முதலாவது நாடகம். அந்த நாடகத்தை எழுதியவரும் பிரதான பாத்திரமேற்று நடித்தவரும் ஹபீப் மரிக்கார் முகம்மது என்னும் பதிவு பெயரை கொண்ட உவைஸ் மாஸ்டர் அவர்கள்தான். தற்போது ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருக்கும் உவைஸ் மாஸ்டர் அவர்களால் பல வருஷங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட அச்சுக்கு ஏறாத சமூக நாவல்தான் சுபைரும் சுபைதாவும். எப்படியோ எழுதிய உவைஸ் மாஸ்டருக்கும் மறந்து போன சுபைரும் சுபைதாவும் என்னும் கதையின் கையெழுத்து பிரதி காலகாலமாக அவருடைய தம்பியும் GINTOTA CREATIONS ஒழுங்கமைப்பாளருமான அகமது சரீப் அவர்களிடம் பாதுகாப்பாக இருந்துவிட்டது. தொடர்ந்து 20 வருஷங்களுக்கு மேலாக அகமது சரீப் அவர்களால் பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்த சுபைரும் சுபைதாவும் என்னும் முழு கதையின் எழுத்து பிரதியை வாசிக்கும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. குடும்ப கதை என்பதால் கொஞ்சம் அப்படி இப்படி சங்கதிகளும் இல்லாமலுமல்ல. அப்படியென்றாலும் உவைஸ் மாஸ்டர் அவர்களின் கதையாச்சே, அதனால இன்ஷா அல்லாஹ் சுபைரும் சுபைதாவும் கதையை உங்களுக்கும் கேட்க வாசிக்கலாம் என்ற எண்ணம் எனக்குள்ளும் உதித்துவிட்டது. எனவே GINTOTA CREATIONS YouTube சேனலை உருவாக்கிய அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களிடமும் ஒழுங்கமைப்பாளர் அகமது சரீப் அவர்களிடமும் எனது எண்ணத்தை வெளிப்படுத்தினேன். அவங்களும் விருப்பம் சொல்லிட்டாங்க. உவைஸ் மாஸ்டர் அவர்களின் அனுமதியையும் பெற்றாகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். என்றாலும் இது ஒரு நீண்ட நாவல் கதை என்பதால் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில் நாளாந்தம் எனும் வகையில் தான் வெளியிடவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஆதரவும் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். ஆனபடியால் தேடல் சிரமமின்றி ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு நாளிலும் உங்களையும் வந்தடைய நீங்களும் விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறக்க வேண்டாம். முக்கிய குறிப்பு: சுபைரும் சுபைதாவும் கதை சிறுவர்களுக்கு பொருந்தாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம். இனி கிந்தோட்டை உவைஸ் மாஸ்டர் எழுதிய சுபைரும் சுபைதாவும் என்னும் நீண்ட கதையை பகுதி பகுதியாக கிந்தோட்டை கிரியேஷன்ஸின் 100வது பதிவிலிருந்து எதிர்பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளாந்த வெளியீடாக.